ரிஷப ராசியில் பிறந்தவரா? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும்? மேலும் இந்த சனி பெயர்ச்சியில் நல்லது நடக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் பார்ப்போம். வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று முதலில் பார்ப்போம். சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். அதற்கு இந்த சனி பெயர்ச்சி உதவும். புதிய தொழில் தொடங்க திட்டமிடுபவர்களுக்கு இது நல்ல நேரமாகவே இருக்கும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் சார்ந்து நல்ல செய்திகள் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வால் வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் அனுசரணையால் பதவி உயர்வு கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு கடன் தொல்லைகள் நீங்கி மனதில் நிம்மதி ஏற்படும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றம் கிடைக்கும். திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். சுரங்கப்பாதை தொடர்பான வியாபாரம், இறைச்சி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றும் உளவுத்துறைகளில் இருப்பவருக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த வெளியூர் செல்லும் வாய்ப்பு மற்றும் உயர்கல்வியில் சேரும் ஆசை நிறைவேறும். மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத வெற்றியால் மக்கள் உங்களை கொண்டாடக்கூடிய அமைப்பு உள்ளது. தொழில் ரீதியாக, பாக்கியம் ரீதியாக நல்ல அனுகூலம் உண்டாகும். அரசியலில் உள்ளவர்கள் புதிய உயரத்தை தொடுவார்கள். என்றாலும் எதிர்ப்புகளை எதிர்கொள்ளும் போது நல்ல ஆலோசனைகளை பெற்று முடிவு எடுக்க வேண்டும். மற்றும் வருமானத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். உபரி வருமானம் அதிகரித்து பொருளாதார நிலை மேம்படும். கால்நடை வளர்ப்பு மற்றும் கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து முன்னேற்றம் காணலாம். அசையும் மற்றும் அசையாச் சொத்துக்கள் அதிகரிக்கலாம். நீதிமன்ற வழக்கு ஏதாவது நடந்து கொண்டிருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயத்தில் இருந்து வந்த சோர்வு நீங்கி விளைச்சல் அதிகரித்து மகிழ்ச்சி உண்டாகும். கலைத்துறையில் இவர்கள் இதுவரை எதிர்கொண்டு வந்த சவால்கள் மற்றும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சிந்தனை தெளிவாக இருக்கும். இப்புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது விவேகமாக செயல்பட வேண்டும். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சிக்குப் பிறகு நல்ல காரியங்கள் சிறப்பாக நடக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த நேரத்தில் ஆன்மீக ஆதரவை தேடுவது மிகவும் நன்மை பயக்கும். சிவபெருமானை மனதார பிரார்த்தனை செய்வதும் லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்வது அல்லது கேட்பதும் மிகவும் நல்லது. மேலும் கால பைரவர் அஷ்டம் படிப்பது அல்லது கேட்பது மன ஆறுதலையும் அமைதியையும் அளிக்கும். சனிக்கிழமை விரதம் இருந்து கணபதி, அனுமன் மற்றும் சனி பகவானை வழிபடுவது நல்லதை விரைவில் கொண்டுவர உதவும். முடிந்தவர்கள் சனிக்கிழமை அன்று அன்னதானம் செய்யலாம். மேலும் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் அபிஷேகம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை வழிபாடு செய்து வர தைரியம் அதிகரிக்கும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி.